அக்கா, எனக்கு அந்த சாந்து போட்டு வேணும்க்கா.
வாங்கிக்கம்மா, அந்த சாந்து போட்டு கொடு. நல்லா இருக்கா?
அக்கா, எனக்கு அந்த கழுத்து மணி வேணும்க்கா.
அந்த மணியை கூட.
அக்கா, எனக்கு பெரிய அருணா கயிறு வேணும்க்கா.
அவ்வளவுதானே, வாங்கிக்கடா. எப்ப அந்த அருணா கயிறு கொடு. ஏய் பசங்களா, இப்படி வேடிக்கை பார்த்து நடந்தீங்கன்னா இருட்டி போயிடும். அப்புறம் பாட்டிமா கிட்ட திட்டு வாங்க வேண்டியதா. சீக்கிரம் வாங்க. வாங்க. ஏய், எல்லாரும் வேகமா நடங்க, ரொம்ப இருட்டி போயிடுச்சு.
அக்கா.
என்னடா?
எனக்கு எங்க பார்த்தாலும் செவப்பா தெரியுதுக்கா.
விட்டோட பாரு, சிவப்பு கண்ணாடி போட்டுட்டு இருந்தா அப்படிதான் தெரியும். கழட்டுறா. ஏ பொண்ணி, நீ கண்ணாடி கழட்டு. வாங்க.
அக்கா.
ஐயோ, என்னடா?
நடக்க முடியலக்கா.
எம்மாடியோ, உங்க ஒப்புறானே, உன்னை தூக்க முடியாதுடா.
தூக்க வேண்டாம்க்கா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போலாம்.
அதெல்லாம் முடியாது, நட. வாங்கடி. ரொம்ப இருட்டி போச்சு, இவங்க வேற என் உயிரை வாங்குறாங்க. சீக்கிரம் நடங்க.
நடக்க முடியலக்கா.
ஐயோ, இன்னைக்கு பாட்டியம்மா சோறு போடாது, கரண்டிய நல்லா பழுக்க வச்சு சூடுதான் போடும். தெரியாத்தனமா உன்ன சந்தைக்கு கூட்டிட்டு வந்துட்டேனடா.
அக்கா, தாகமா இருக்குக்கா.
இப்ப என்னடா? ஏன் பசிக்கலையா?
ஆமாங்கா, நீ கேட்டதுதான் ஞாபகத்து வந்துருச்சு. திங்கிறதுக்கு ஏதாவது இருந்தா இப்ப குடுக்கா.
என்ன தின்னு?
அது கஷ்டம்க்கா.
என்னம்மா, என்னாச்சு?
அங்க அங்க யாரோ போறாங்கக்கா.
அப்பா, யாரோ போனா நமக்கு என்னடி? வாய் மூடிட்டு வாங்க. இறங்கி வாடா கணேசா.
நடக்க முடியலக்கா.
அம்மா.
அக்கா அக்கா, அங்க ஏதோ சத்தம் வருது, உனக்கு கேக்குதாக்கா?
வாய மூடி.
அக்கா.
என்ன தாயி?
புளியந்தோப்புல பேய் இருக்கும்னு எங்க பாட்டி சொல்லிருக்காங்க.
நீங்களும் பயந்து அனாவசியமா என்னையும் பயமுறுத்தாதீங்கடா.
கௌரி, கௌரி, என்னமாச்சு?
பாட்டிமா,
ஐயோ,
நான் சந்தையில இருந்து சாமான் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன்னா அப்போ ரொம்ப இருட்டு போச்சு. வழியில அந்த தோப்பு கிட்ட நான் பேய பார்த்தேன்.
அப்பப்பப்பா, அந்த வானர படையை கூட்டிக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு ஊர் பூரா சுத்தி சுத்தி வர. ஏதாவது காத்து கருப்ப பார்த்து பயந்துருப்ப. கொஞ்சம் இரு, தண்ணி கொண்டு வரேன். இந்தம்மா.
ஐயோ பாட்டிமா, சீக்கிரம் இங்க வா.
அப்பப்பப்பா, என்ன பொண்ணுப்பா இது. கண்ணை தர, துர்க்கை அம்மனோட குங்குமம் வச்சிருக்கேன். இனி எந்த காத்தும் நெருங்காது கண்ணு. நிம்மதியா படுத்து தூங்கு. நாளையில இருந்து ஆடி மாசம் பிறக்க போகுது. விடிய காலையில எந்திரிச்சு அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை செய்யணும். படுத்துக்கோ. படுத்துக்கம்மா.
இப்படி காலங்காத்தாலே கோயிலுக்கு எதுக்கு வந்தீங்க?
உனக்கு தனியா நாங்களும் வரணும்ல.
சரி வாங்க.
ஊருக்கே விடிஞ்சாலும் இந்த கிழவனுக்கு மட்டும் விடியவே விடியாது. தூக்கமா கேக்குது. இதோ வரேன் வரேன்.
பாட்டிமா பாட்டிமா, இரு பாட்டிமா. இப்ப தாத்தா எந்திரிச்சு என்ன செய்ய போறாரு? தூங்கட்டும் விடு.
கொஞ்சம் நவரடி.
ஐயோ விடுன்னு சொல்றேல்ல.
அது இல்லடி, இந்த கிழவனை இப்படியே விட்டா 3 ராத்திரி 3 பகல் சோறு தண்ணி திங்காம நல்லா தூங்குவாரு.
தூங்கட்டும் பாட்டிமா.
பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமும் படுத்திருந்தா தரித்திரம்டி. இங்க பாரியா, ஏந்திரியா, எந்திரிங்கிறல்ல. இந்த மனுஷன் இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு எங்க போனாரு? என்னய்யா அது?
பார்த்தா தெரியல, சோள தட்டை பானை.
கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? பொழுது விடிஞ்சது பல்ல விளக்காம ஊரை சுத்தி எந்த ராசாங்க வேலையை முடிச்சிட்டு வந்திருக்கையா?
அட கூறு கெட்டவள, ஆம்பளை சுத்தாம கெட்டான் பொம்பளை சுத்தி கெட்டான்னு சொல்லுவாங்கடி.
அதனாலதான் தென்னந்தோப்புக்கு போய் 3 லிட்டர் ஏத்திக்கிட்டு வந்திருக்காரு.
எதுக்கு அவனை அடிக்கிற? கள்ளு குடிச்ச ஒன்னத்தான் அடிக்கணும்யா.
பாட்டி, நீ தாத்தா கிட்ட சாராயம் பிராந்தி தான் குடிக்காதேன்னு சொன்ன, கல்லு குடிக்காதேன்னு சொல்லல. அதனாலதான் எப்படி நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காரு.
ஓ
பல்ல உடைச்சுக்கிறதுக்கு தங்க சுத்தியா இருந்தா என்ன, இரும்பு சுத்தியா இருந்தா என்ன, இது மட்டும் குடி இல்லையா? உடம்புக்கு குடும்பத்துக்கும் இது கேடு இல்லையா?
கிழவி, கள்ளு தர லொள்ளு எந்த ஜில்லும் தராதுன்னு வாங்கடி. கள்ளு குடிச்சா வவுறு ஜில்லுன்னு இருக்கும். அதனாலதான் நான் எந்திரிச்சதும் ஒரு கும்பிடு போட்டு அது முகத்துல முழிக்கிறேன்டி.
அது சரி பெருசு, இதை என்ன செய்ய சொல்ற?
எதரா?
C C C C C. கிழவா, இத கொஞ்ச நாளைக்கு நீ சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லி இருந்து கூட வாங்கிட்டு வரியா?
உன் கையால வச்ச மீன் குழம்ப சாப்பிடாம நான் எப்படி இருக்கிறத?
ஜெய கருவாயா, அந்த மீனை கொண்டு போய் தோட்டத்துல போடுறா.
போட்டு வரேன்.
எங்கடா ஆட்டிக்கிட்டு கிளம்புற?
போடுங்கிறல்ல, போட்டுட்டு வாடா.
அவன் போட்டானா தெரிஞ்சது, அடிச்சு மண்டே பொழந்துருவான் பாத்துக்க.
மீனை தூக்கி போட்டா தாத்தாவுக்கு ஆவான், தூக்கி போடலன்னா பாட்டிக்கு ஆவான். இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில மீனை கையில வச்சுட்டு நான் என்ன செய்யறது?
எந்த மீனை போட்டு குழம்பு வச்சாலும் தெரியல, சாப்பிட்டதுல இருந்து வயிறு ஒரே கடப்புடாங்குதே. டேய், என்னடா இது?
ஒண்ணும் இல்லைங்க, கட்டில காலியா இருந்ததுன்னு படுத்துக்கிட்டு தப்பாங்க.
தப்பா நான் கேக்குறேன். ஏண்டே அவனுக்கு ஏன் நீங்க படுக்க விட்ட?
எனக்கு எதுவும் தெரியாதுங்க, எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
கொஞ்சம் இரு, இவன் விஷயத்தை பாத்துட்டு வரேன். ஏய் ஏய்,
என்னங்க இது, தூங்குறவனை எழுப்பி அடிக்கிறீங்களே? நான் போய் எங்க தாத்தா கிட்ட சொல்லிடுவேன்.
தாத்தா கிட்ட சொல்வியா? வாடா, உன்னை அவர்கிட்ட இழுத்துட்டு போறேன்.
எங்க தாத்தா உயரமா வந்து உன்னை அடிக்கும். தாத்தா பாட்டி.
என்ன தைரியம்டா உனக்கு?
டேய் நிறுத்துடா, நிறுத்து. அவனை விடுறா, விடுறா அவனை. எதுக்குடா எங்க கருவா என்ன போட்டு அடிக்கிற?
அடிக்கிறது மட்டும் இல்லைங்க, இவனை வெட்டணும்.
அப்படி அவன் என்ன செஞ்சான் பூபதி?
என்ன செஞ்சா நான் என் பொண்டாட்டி பக்கத்துல சிச்சி அதை சொல்றதுக்கே எனக்கு நாக்கு கூசுங்க.
ஓ அதான் பாவம், அப்படி அவன் வேணும்னு செய்யலப்பா.
பின்ன
அவனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குய்யா. எந்திரிச்சு அவன் நடக்கிற நேரத்துல யார் படுக்க கண்ணுல பட்டாலும் அதுல போய் படுத்துருவான்.
அந்த வியாதி இருக்கிறப்ப நாய சங்கிலியால கட்டுற மாதிரி கட்டுறதை விட்டுட்டு ஊர்மைய விடுறீங்களே.
சரி, இனி நான் அவனை சங்கிலியாலேயே கட்டி வச்சிடறேன். போங்க போங்க.
இனிமே என் பொண்டாட்டி பக்கத்துல படுக்க வந்தா அவனை கொன்னுடுவேன். வாங்கயா அடே.
போங்க.
குரங்கு பயல, என் மானத்தை வாங்கிட்டியேடா. வா வா வாடா.
பாட்டி.
என்ன சோக்கு பண்றான்?
என்னப்பா மாட்டிக்கினியா?
நான் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கலங்கிறதுக்காக இப்படி என்ன நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறது.
பின்ன என்ன பண்ண சொல்ற? பணத்தையும் கொடுத்துட்டு அதை திருப்பி வாங்க உன் வீட்டை நாய் மாதிரி சுத்தி வரணுங்கறியா?
அடப்போறம்போக்கு நாய, 3 மாசத்துக்கு முன்னால வாங்கின 3000 ரூபாய்க்கு வட்டியே 9000 ரூபாய் ஆச்சு. அசல் எனக்கு வேணாயா, வட்டியை மட்டும் கொடு.
பைசா நீ கொடுக்கலன்னா உன்னை கொன்னு.
ஐயாப்பா, என்ன கடிச்சு கொதறாதீங்கய்யா. என் பொண்ணுக்கு கல்யாணம் உடனே தந்துடுறேன்.
உன் பொண்ணு கல்யாணம் பண்ண நீ தானே வரதட்சணை கொடுக்கணும்.
அந்த வரதட்சணையை கூட நம்மளே கொடுக்க சொல்லுவாயா?
நான் சொல்றதை நம்புங்கப்பா. என் தங்கச்சி பவ அமெரிக்காவில படிச்சிட்டு இருக்கிறா. அவ இந்தியாவுக்கு வந்தது என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவா. அவ கோட்டீஸ்வர பிரபுயா.
அட, என்னப்பா இது பிலிம் காட்டலான்னு பாக்குறியா நீ? விட்டு ஆட்டுக்கிடா.
அடிக்காதீங்க, அந்த செத்துடுவான்.
இங்க பாரு ஐயரே, என் பொண்ணு கல்யாணத்துக்கு முகூர்த்தம் குறிச்சது நீ தானே?
சாட்சாத் நானே தான்.
அப்ப கண்ணாலத்தை பண்ணி வை.
எங்க பணம் எங்களுக்கு வரும்?
சீக்கிரம் சை. உங்ககிட்ட பணம் இருக்கே தவிர புத்தி இல்லையா? இது ஆடி மாசமா, அதுக்கு அடுத்தது போடி மாசமா, அதுக்கப்புறம் கோடி மாசமா. இங்க பாருங்க, இந்த ஆடி கோடி போடி எல்லாம் ஓடி போனதுக்கு அப்புறம் தான் ஊர்ல எந்த கல்யாணமா இருந்தாலும் நடக்கும்.
மாப்பிளைய ரிசீவ் பண்ணலான்னு நான் ஏர்போர்ட்டுக்கு கிளம்புனேன். இந்த ட்ரெஸ்ல போனா என்ன பிச்சைக்காரன் நினைச்சு கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடுவாரு.
அப்ப எங்க பணம்?
யோ நாம கட்டி ஆளுக்கு 500 ரூபா கொடுங்க, புது ட்ரெஸ் வாங்கிக்கிட்டோம்.
500 ரூபாய்க்கு கோவணம் தான் வரும், கோட்டு வராதியா.
அப்படின்னா ஆளுக்கு 1000 ரூபா கொடுங்க.
1000 ரூபாயா? இந்த அப்படி
யோ செட்டு, ஒரு 1000 ரூபாய் கடன் கொடுக்குறியா? யோ வட்டி தரையா?
வட்டி தரையா?
வட்டி தரேன், இந்தாயா புடிச்சுக்கோ.
மறக்க மாட்டியா?
கலந்து வந்ததும் தாலி கட்டிக்குவேன், பால் கிளாஸோட ரூமுக்கு போய் கதவு சாத்திக்குவேன்.
சாத்திக்கு வேண்டாம்.
சாத்திக்குவேன். இவ்வளவு நாள் எங்க கூட சுத்திட்டு உன் மாமா வந்து எங்களை விட்டு போயிடுவியா?
பின்ன என்ன செய்யணுங்கிறீங்க?
எங்களுக்கும் உன் மாமன் கையால உன் கூடவே தாலி கட்ட வச்சு அழகா பால் கிளாஸோட எங்களையும் ரூமுக்குள்ள கூட்டிட்டு போலாம்ல.
அம்மாடியோ உங்க ஒப்புறான நீங்கள பொண்ணுங்களே இல்லடி. ஏதோ சாப்பிடுற சோத்துல பங்கு கேட்டா தரலாமே தவிர புருஷனை பங்கு கேட்டா யாரே தருவாங்க?
பரவாயில்லக்கா, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. கன்னி பொண்ணுங்க ஏதோ ஆசைப்படுறாங்க.
கணேசா, நரசிம்ம அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு பொல்லாத ஹிரண்ய மகாராஜாவோட குடலை உருவி போட்ட மாதிரி நானும் உன் குடலை அப்படியே உருவி போட்டுவேன், ஜாக்கிரதை. இந்தாங்கடி, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. என் மாமா பிறந்தது எனக்காக மட்டும்தான். இங்க பாருங்க, என் கை மேல இந்த பச்சை மட்டும் இல்ல, என் இதயத்தோட கதவை திறந்து பாருங்கப்பா.
ஒரு லெட்டர் கூட போடாம திடீர்னு வந்து நிக்கிறீங்க.
எங்கம்மா, பொங்கலுக்கு பொண்ணையும் மாப்பிளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, பொண்ணையும் மாப்பிளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கன்னு உங்க அம்மா ஒரே பாட்டை திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே இருக்கா.
பாட்டி அந்த மாதிரி பாடலன்னா தாத்தா தென்னை மரத்துல ஊஞ்சல கட்டிக்கிட்டு கல்லுப்பானையில ஒரு ஓட்டையை போட்டு உட்கார்ந்துகிட்டு ஆன்னு வாயா பறந்துக்கிட்டு.
நாடா திங்கிற பயல, அதெல்லாம் இப்ப எதுக்குடா? மாப்பிள, பொங்கலுக்கு 10 நாள் முன்னாடியே 2 பேரும் வந்துடணும்.
சரிங்க மாமா, கண்டிப்பா வரோம்.
அம்மா, இதோ இருக்குமா நெல்லு வித்த பணம். மஞ்சள் இன்னும் புடுங்கல, கடலை இன்னும் எடுக்கல, வரவு செலவு கணக்கெல்லாம் இதுல இருக்குமா.
யாருப்பா இதெல்லாம் கேட்டாங்க?
கேட்டாலும் கேட்காம போனாலும் கணக்க சரியா சொல்ல வேண்டியது என் கடமையாச்சம்மா.
உட்காருங்க, காஃபி கொண்டு வரேன்.
தாத்தா என் தலையில வச்சிருக்கிறது என்ன செய்யறது?
உட்காருங்க மாமா.
என் மூஞ்சில கொட்டு, உள்ள கொண்டு போய் குடுறா கிறுக்கா.
உள்ள வைடா. உட்காருங்க மாமா. என்ன விஷயம் மாமா?
ஒண்ணு இல்ல மாப்பிள, இந்த கருவாயனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு.
ம், ஓஹோ,
தினம் தேவையில்லாத சண்டையெல்லாம் வீட்டுக்கு இழுத்துட்டு வரான். அதனால அவனை இங்கேயே ஏதாவது எடுபடி வேலைக்கு வச்சுக்கிட்டு நல்ல டாக்டர் கிட்ட காட்டுனீங்கன்னா.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.